அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Richest Wealthy Tamil R G. Seven top master money management tips for poor to rich என்ற தலைப்பில் வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லப்போகிற மாஸ்டர் மணி மேனேஜ்மெண்ட் டிப்கள் ஏழ்மையிலிருந்து பணக்கார நிலை அடைவது மிக மிக எளிது. ஆகையால் கடைசி வரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். மேலும் கடைசியில் வரும் ஒம்பது போனஸ் டிப்புகள் மிக மிக முக்கியம். அதைவிட வரப்போகிற அனைத்து வீடியோக்களும் தவறாமல் பார்க்க வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்து வீடியோவிற்கு ஆதரவளிக்கவும். செல்வ செழிப்பான நிலையை அடைய அனைத்து வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கவும். லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்து தெரிந்து கொள்ளவும். வீடியோவிற்கு செல்வோம். உங்கள் நிதி நிலையை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? அப்படி என்றால் பண மேலாண்மை தெரிந்து கொண்டால்தான் poor to rich ஆகலாம். நீங்கள் வறுமையில் இருக்கிறீர்களோ ஆர் செல்வந்தர்களாக இருக்கிறீர்களோ, பணத்தை நிர்வகிக்கும் கலையை கற்கவில்லை என்றால், தேர்ச்சி பெறவில்லை என்றால் உங்களுடைய நிதிநிலை உங்களுக்கு தொடர்ந்து உதவாது. ஏழை முதல் பணக்காரர் வரை உங்களுக்கு வழிகாட்ட ஏழு சிறந்த பணக்கார மேலாண்மை குறிப்புகள் இங்கே. ஒன்று, பண மேலாண்மை. பண மேலாண்மை திறன்களை வளர்த்து கொள்ள உங்கள் வருமானம், செலவுகள், கடன், நிதி இலக்குகள் மற்றும் வரவு செலவு கணக்குகள் நிர்வகித்தால்தான் மிக முக்கியம். ஒன்று, வருமானம். அதில் உங்களது வருமானத்தை பற்றி பார்ப்போம். உங்கள் வருமானம் ஒரு வழியில்தான் வருகிறதா, பல வழியில் வருகிறதா? பல வழிகள் என்றால் PassiveIncome அதில் ஒன்றா? இல்லை உங்கள் நேரத்தை செலவிட்டு வருமானம் ஈட்டுகிறீர்களா? உங்களது பணம் உங்களுக்கு வேலை செய்கிறதா? உங்கள் பணம் உங்களுக்கு வேலை செய்து வருமானத்தை கொடுக்கிறதா? இவையெல்லாம் பார்க்கவும். இரண்டாவது, செலவுகள். நீங்கள் செய்யும் செலவுகள் அத்தியாவசியமா? ஆசைப்பட்டதை வாங்கி செலவு செய்கிறீர்களா? நீங்கள் செலவு செய்து வாங்கிய பொருள் உங்களது வருமானத்தை ஈட்டி கொடுக்கிறதா? அல்லது அந்த செலவு, அதாவது அந்த பொருள் மாதம் மாதம் செலவு வைக்கிறதா? மேலும் உங்களது செலவு செய்து வாங்கிய பொருள் ஆறு மாதத்திலிருந்து, அதாவது அதற்கு மேல் ஒரு வருடம் பயன்பட்டு பின்பு உங்களது அலமாரி ஆறு குடோனில் தூங்குகிறதா? நன்கு கவனிக்கவும், அதற்கேற்ற மாதிரி செலவு செய்யவும். மூன்றாவது, கடன். உங்கள் கடனை நீங்கள் நிரூபிக்க தெரியவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு வருமானம் ஈட்டியும் உங்களால் பணக்கார நிலையை அடையவே முடியாது. ஒன்று, அதில் ஒன்று, கடன் வாங்கி பொருளை வாங்குவார்கள், கன்சியூமர் லோன் என்பார்கள். அந்த கடனை கட்டி முடிக்கும் முன் அந்த பொருளின் விலை ஒன்றரை மடங்கு இருக்கும், அல்லது அந்த பொருள் பயன்படாமல் போயிருக்கும், அல்லது அந்த பொருள் நீங்களே பயன்படுத்தாமல் வைத்திருப்பீர்கள். இரண்டாவது, கடன் வாங்கியவுடன் உள்ள மகிழ்ச்சி ஏன் கடனை கட்ட முடியாமல் போகும்போது ஏற்படவில்லை? அப்படி என்றால் அந்த கடன் தேவையா? சிந்திக்கவும். மூன்றாவது, வங்கி கடனை தவணை தாண்டி செல்கிறதா, இல்லை கடனை கட்ட முடியாமல் போகிறதா?
நாலு, கடனை வாங்கியவுடன் அந்த கடனின் தவணை தேதிக்கு முன்பே கட்ட ஏன் திட்டம் தீட்டப்படவில்லை? அப்படி திட்டம் தீட்டினாலும் ஏன் கட்ட முடியவில்லை? சிந்திக்கவும். ஐந்து, இந்த நிலையின் காரணத்தை அதற்கான வழியை நீங்கள் ஏற்படுத்தவில்லை என்றால் poor to rich ஆக முடியுமா? யோசிக்கவும். நான்காவது, வரவு செலவு கணக்குகள். வரவு அதாவது வருமானம் நூறு பெர்சன்ட் என்றால் முதலில் சேமிப்பு பத்து டு இருபது பெர்சன்ட் குறைவாவது இருக்க வேண்டும். அவற்றை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வருமானம் அப்பொழுது எயிட்டி பர்சன்ட் தான் என்பதை வரையறை செய்து அந்த எயிட்டி பர்சன்ட் வருமானத்தில் அத்தியாவசிய செலவு, கட்டாய கடன் செலவு, கல்வி செலவு, போக்குவரத்து மற்றும் திடீர் செலவு என வகைப்படுத்தி அதிலும் மீதம் பண்ண முடிகிறதா என பார்க்கவும். வரவு செலவு கணக்குகளை போடுவதற்கு நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் கலந்து கொள்கிறீர்கள் என்றால் நீங்கள் நிதி வெற்றி அடைவது எயிட்டி பர்சன்ட் நிச்சயம். ஐந்து, நிதி இலக்குகள். நிதி இலக்குகளை சிறப்பாக நடைமுறைப்படுத்த மேலே சொன்ன வருமானம், செலவு, கடன், வரவு வரவு செலவுகளை கணக்கிட்டு இப்போது நிதி எவ்வளவு வேண்டும் என்றும், அதாவது வருமானம் எவ்வளவு வேண்டும் என்றும், தற்போதைய நிலையில் எவ்வளவு பணம் வைத்து சிறிதாக தொழில் ஆரம்பிக்கலாம், ஆர் பேங்கில் கடன் பெற்று எந்த வகையான தொழில் ஆரம்பிக்கலாம் என்பதை முடிவு செய்து ஆரம்பிக்கவும். ஆறு, செல்வம் பெருக்குதல். செல்வம் பெருக்குவது நிறைய பணம் குவிப்பது அல்ல, நிலையான நிதி அடித்தளத்தை உருவாக்குவது. அந்த நிதி அடித்தளம் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வருமானத்தை ஈட்டுகிறதா என்பதை கவனிக்கவும். ஏழு, நிதி வெற்றி. நிதி வெற்றி என்பது நிறைய பணம் வைத்திருப்பதை குறிக்காது. உங்களுக்கு பாதுகாப்பு உணர்வை ஊட்ட வேண்டும். இதற்கு கடன் இருக்கக்கூடாது. ஆறு மாதம் நீங்கள் உழைக்கவில்லை, வருமானம் வரவில்லை என்றாலும், வருமான ஓட்டத்திற்கு வழி இல்லை என்றாலும் பாதுகாப்பு உணர்வு வர வேண்டும். மேலும் திடீரென வரும் ஆரோக்கிய கோளாறும் விபத்துகளாலும் பாதுகாப்பு உணர்வு ஏற்பட்டால் அது நிதி வெற்றியாகும். அடுத்து புவர் டு ரிச் கூடுதல் குறிப்புகள், அதாவது போனஸ் குறிப்புகள். நீங்கள் ஏழ்மையிலிருந்து பணக்கார நிலைக்கு வருவதற்கான போனஸ் குறிப்புகள். உங்களது ஏழ்மையான நிலை மாற்றுவதற்கு உங்கள் மனநிலை மற்றும் நடத்தையில் மாற்றம் கட்டாயம் வேண்டும். ரெண்டாவது, திடமான பொருளாதார திட்டத்தை உருவாக்குங்கள். மூன்று, அதற்கு ஈடான வாய்ப்புகளை தேடுங்கள். நான்கு, உங்களிடம் இருக்கும் வளங்களையும் வெளிப்புற வளங்களையும், அதாவது பேங்க் வளங்களையும் பயன்படுத்தி தொழில் கட்டாயம் தொடங்கி வெற்றிகரமாக நடத்துங்கள். உங்களது நிதி கல்வி அறிவை, தொழில் அறிவை பெருக்க என்னென்ன வழி என்பதை பாருங்கள். புத்திசாலியான முடிவுகளை எடுப்பதன் மூலமும் பணம் உங்களுக்கு உழைக்கிறதா என்று பார்த்து நிதி வெற்றி அடையலாம். உங்களது பணத்தை மாஸ்டர் செய்வதன் மூலம் நீங்கள் நிதி சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு உணர்வை அடையலாம். இது ஏழாவது. அடுத்து எட்டு, வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய அதாவது எட்டு, வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வணிகத்தை தொடங்குங்கள். பாசிவ் இன்கம் ஏற்படுத்தக்கூடிய சொத்துக்கள் செயல்களில் நேரத்தை நிதியையும் முதலீடு செய்யுங்கள். ஒன்பது, அதன் மூலம் வாங்கும் திறனையும், அதாவது செல்வம் அதிகரிப்பதால் வாங்கும் திறனையும் பொருளாதார அதிக அதிகமானதால் கிடைக்கும் அனைத்து பயனையும் அடையலாம். ஒன்பது, நீங்கள் செல்வம் செழித்தால் வாங்கும் திறனும் அதிகரிக்கும், பொருளாதார அதிகமானதால் கிடைக்கும் அனைத்து பயனையும் அடையலாம். மேற்படி சிறப்பான செயல்கள் மூலம் தற்போது வறுமையில் வாடினாலும் வறுமையின் சுழற்சியிலிருந்து விரைவில் தப்பிக்க முடியும். மேலும் வறுமையிலிருந்து செழுமைக்கு கட்டாயம் மாறலாம். முயற்சியுங்கள், முன்னேறுங்கள். வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் உள்ள அனைத்து விவரங்களும் உங்களுக்கு பயனுள்ளவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பார்ட் எட்டுக்கான சிறப்பான வீடியோவை காண சப்ஸ்கிரைப் செய்யவும், வீடியோவை பற்றி மேலான கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செய்யவும். நன்றி.